ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்னோடய tailoring time management வந்து நான் கொஞ்சம் டைம் வந்து ஒதுக்கியிருக்கேன். இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்களுமே ஃபாலோ பண்ணுங்கள் இந்த மெத்தடை. நம்ம வந்து டெய்லரிங் ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னா அந்த அர்ஜென்ட் டைம் வந்தால் மட்டும்தான் நம்ம வந்து தொடர்ந்து அந்த பத்து நாள் ஒரு வாரம் மட்டும் நம்ம வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணுறோம். சில சமயம் அந்த அர்ஜென்ட் ஒர்க்கு முடிஞ்சிருச்சு, எப்போதும் போல் ரெகுலராக தைக்கணும் அப்படின்னா சரி இந்த துணிகளை வந்து நாளைக்கு தைச்சிக்கலாம், அர்ஜென்ட்டுதே இல்லை இல்லை அந்த கஸ்டமர் கேட்கவே இல்லை இல்லை நாளைக்கு தைச்சிக்கலாம் நாளை கழித்து தைச்சிக்கலாம்னு சொல்லிட்டு நம்ம வெட்டியாக வந்து மொபைலை பார்த்துக்கிட்டே இருக்குது, தைக்க முடியாமல் போயிடும். அப்புறம் ஒரு மூணு நாள் கழித்து ஸ்டார்ட் பண்ணும்போது திருப்பி நிறைய அர்ஜென்ட் துணிகள் வந்துடும். அப்புறம் அந்த பழைய துணிகள் பெண்டிங்காகவே இருந்துக்கிட்டே இருக்கும். நம்ம தொடர்ந்து ரொட்டீனாகவே நம்ம வந்து டெய்லரிங் ஒர்க்கை பார்த்தோம் அப்படின்னா அந்த டெய்லரிங் துணி பார்த்திங்கன்னா கஸ்டமருடைய துணி பெண்டிங் ஆகாமல் நம்மளுக்கு வந்து ரெகுலராகவே வேலை வந்து நடந்துகிட்டே இருக்கும். இப்போ என்னுடைய tailoring time management டிப்ஸை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா நீங்களுமே தாராளமாக ஃபாலோ பண்ணலாம். இது கட்டாயம் கிடையாது. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இந்த பதிவை ஃபாலோ பண்ணலாம். இப்போ நான் எப்படி வந்து டைம் ஒதுக்கியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா காலையில் அஞ்சு மணிக்கே எந்திரிச்சிடணும்னு நான் இந்த இன்னையிலேருந்து வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஏன்னா லீவு நாள் தானே, நம்ம மெதுவாக லேட்டாக எந்திரிச்சுக்கலாம் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து டெய்லரிங் ஒர்க்கெல்லாம் சில சமயம் சோம்பேறித்தனமே வந்துடும். லீவு இருந்தாலும் சரி இல்லாட்டினாலும் சரி நம்ம தொடர்ந்தே காலையில் அஞ்சு மணிக்கே எந்திரிச்சிடணும். சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக நாலு மணிக்கே எந்திரிச்சிருவாங்க. நம்ம நாலு மணிக்கு கூட எந்திரிக்க வேணாம், அஞ்சு மணிக்கே கூட எந்திரிச்சாலே நம்மளுக்கு போதுமானது. இப்போ அஞ்சு டு ஒன்பது முப்பது மணி வரைக்கும் நம்ம வந்து வீட்டு வேலைகளை தொடர்ந்து பார்த்துடணும். வீட்டு வேலைகள் பெண்டிங் இருந்துச்சு அப்படின்னா அந்த வேலையை பார்க்குறதுக்கு கூட நம்மளுக்கு சலிப்பு வந்துடும். அதனால பாருங்கள், அஞ்சு டு ஒன்பது முப்பது மணிக்குள்ளே வீட்டு வேலைகள், அதாவது நம்ம வாச தொளிச்சு கோலம் போடுறது, இல்லை அந்த டைமில் வந்து எந்திரிச்சோடனேயே நம்ம பிரம்ம முகூர்த்தத்தில் சாமி கும்பிட்றது, வீட்டு வேலைகள், பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சி விட்டுட்டு பாத்திரம் தேய்ச்சிட்டு துணியெல்லாம் துவைச்சிட்டு குளிச்சுட்டு, இல்லை காலையில் வந்து நம்ம வந்து சாமி கும்பிட்றது, அந்த டைம் எல்லாத்தையுமே நம்ம வந்து இந்த டைமுக்குள்ளே முடிச்சிடணும். இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த பத்து டு ஒரு மணி அந்த டைமில் பார்த்தீங்கன்னா டெய்லரிங் ஒர்க்கை நம்ம ஸ்டார்ட் பண்ணிடணும். யாருக்கிட்டையாவது ஃபோனில் பேசணும் அப்படின்னா, நம்ம சும்மா யார்கிட்டையாச்சும் ஃபோனில் பேசணும் அப்படின்னா இந்த அஞ்சு டு ஒம்போதரைக்குள்ளேயே நம்ம வந்து ஃபோன் பண்ணி பேசி முடிச்சுக்கலாம். இல்லை ஒரு அர்ஜென்ட் கால் வருது அப்படின்னா இந்த டைமில் அந்த அஞ்சு நிமிஷம் மட்டும் ஃபோன் கால் அட்டன் பண்ணிட்டு வச்சிடலாம். இந்த டைமில் வளவளன்னு பேசணும் அப்படின்னா நம்மளுடைய டைம் வேஸ்ட்டாக போகும். இந்த டைமில் கரெக்டாக ஃபாஸ்ட்டாக நம்ம வந்து பத்து மணிக்கெல்லாம் டானு டெய்லரிங் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிடணும். ஓகேங்களா? இதில் வந்து நீங்கள் ஒரு ப்ளவுஸை வந்து நீங்கள் அரை மணி நேரத்தில் தைப்பீங்களா, இல்லை முக்கால் மணி நேரத்தில் தைப்பீங்களா, இல்லை ஒரு மணி நேரத்தில் தைப்பீங்களா, உங்களுடைய கணக்குப்படி பத்து டு ஒரு மணிக்குள்ளே எத்தனை ப்ளவுஸ் தைக்கிறோமோ அந்த டைமுக்குள்ளே நம்ம தைச்சி முடிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு லக்கு தான். ஏன்னா பரவாயில்ல, இவ்வளோ நேரத்தில் அந்த மூணு மணி நேரத்தில் நம்ம ஒரு நாலு ப்ளவுஸ் தைச்சிட்டோம், பரவாயில்ல இவ்வளோ அமௌண்ட்டுக்கு தைச்சிட்டோமே இதை டெய்லியுமே தொடர்ந்து பார்த்தோம் அப்படின்னா நம்மள்கிட்டயே ஒரு மாதத்துக்கு ஒரு முப்பதாயிரம் முப்பத்தஞ்சாயிரம் வரும் இல்லையா அப்படின்னு உங்களுக்கே ஒரு ஆர்வம் வந்துடும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒன்று டு ரெண்டு அந்த டைம் பார்த்தீங்கன்னா நம்ம லஞ்ச் டைமும் எடுத்துக்கலாம், ரெஸ்ட் டைமும் எடுத்துக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா ஒன்று டு ரெண்டு மணிக்குள்ளே லஞ்ச் டைம் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து டு பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் தான் நம்ம வந்து சாப்பிடுவோம். அதுக்கு மேலே கொஞ்சம் நேரம் நம்ம தூங்கிக்கலாம், ரெஸ்ட் டைம் இல்லை மொபைல் பார்க்குறது இந்த மாதிரியெல்லாம் அந்த ஒரு மணி நேரத்துக்குள்ளேயே நம்ம முடிச்சுக்கலாம். திருப்பி டான்னு நம்ம ரெண்டு மணிக்கெல்லாம் டெய்லரிங் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிடணும். ரெண்டு டு அஞ்சு மணி வரைக்கும் நம்ம ஸ்டார்ட் பண்ணிடணும். ஓகேங்களா? ஏன்னா எங்கள் பசங்க வந்து நாலரை அஞ்சு மணிக்கு வர்றதுனால நம்ம ரெண்டு மணிலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் டெய்லரிங் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா இந்த டைமுக்குள்ளே நம்ம எத்தனை ப்ளவுஸ் முடிச்சிருக்கோங்கிறது நம்மளுக்கு தான் லக்கு. இந்த டைமில் இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு அமௌண்ட்டுக்கு நம்மளால் சம்பாதிக்க முடியும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அஞ்சு டு ஆறு மணி அந்த டைமில் பார்த்தீங்கன்னா பசங்க ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துடுவாங்க. அந்த டைமில் பசங்களுக்கு காப்பி போட்டு கொடுக்குறது, ஸ்நாக்ஸ் கொடுக்குறது, கொஞ்சம் வீட்டு வேலைகள், பாத்திரம் தேய்க்கிறது, வீடு கூட்டுறது, இந்த மாதிரி அந்த டைமில் வந்து நம்ம பார்த்துக்கலாம். இல்லை அஞ்சு டு ஆறு மணிக்கு ஈவினிங் டைமில் நீங்கள் சாமி கும்பிட்றீங்க அப்படின்னா இந்த டைமில் நம்ம வந்து சாமி கும்பிட்டுக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா வீட்டு வேலைகள் நம்ம பார்த்துக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆறு டு ஆறு முப்பது இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டெய்லரிங் ஒர்க்கு. இந்த அரை மணி நேரத்தில் என்ன டெய்லரிங் ஒர்க்கு பார்க்க முடியும்னு கேட்டிங்கன்னா நீங்கள் ஆல்ரெடி தச்சு வச்சுருக்கக்கூடிய ப்ளவுஸுக்கு கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு ப்ளவுஸுக்கு கொக்கி வைக்கலாம். இல்லை நைட்டு தைக்க போகிற ப்ளவுஸை வந்து கொஞ்சம் கட் பண்ணி வைக்கலாம். இல்லை பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஆல்ட்ரேஷன் ஒர்க் இருக்குது அப்படின்னா இந்த டைமில் அந்த அரை மணி நேரத்தில் சின்னதாக ஏதாச்சும் டெய்லரிங் ஒர்க்கு நம்மளால் பார்த்துக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆறு முப்பது டு ஏழு முப்பது மணி வரைக்கும் இரவு நேர வேலைகள். அந்த டைமில் வந்து நைட்டு நம்ம சாப்பாடு செய்கிறது அது ஒரு மணி நேரம் நம்ம வச்சுக்கலாம். ஏழு முப்பது டு எட்டு முப்பது மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா சாப்பிட்ற நேரம் ரெஸ்ட் டைம். அந்த அந்த டைமில் வந்து சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் வாக்கிங் போகலாம், இல்லை ரெஸ்ட் எடுக்கலாம், ஏதாவது நம்ம வந்து அந்த டைமில் பண்ணிக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா திருப்பி நைட்டு ரொட்டீன் பார்த்தீங்கன்னா எட்டரை மணி டு பத்தரைக்குள்ளே திருப்பி நம்ம வந்து டெய்லரிங் ஒர்க்கு. அப்போ பாருங்கள், இந்த டைம் பத்து டு ஒரு மணி வரைக்கும், ரெண்டு டு அஞ்சு மணி வரையும், எட்டரை டு பத்தரை வரைக்கும் இந்த டைமை வந்து நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு நம்மளால்
நம்மளால் ரெகுலராகவே அதிக பணத்துக்கு நம்மளால் சம்பாதிக்க முடியும். கண்டிப்பாக ரெகுலராக பாருங்கள், கண்டிப்பாக நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இதை பார்த்தீங்கன்னா என்னுடைய டெய்லரிங் ரொட்டீனாக நான் வந்து திங்கக்கிழமை இன்னையிலேருந்து நான் சேஞ்ச் பண்ணியிருக்கேன். இந்த மெத்தடு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்களுமே ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மாதிரி நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இதை தொடர்ந்து ஒரு இருபத்தோரு நாளைக்கு முயன்று பார்த்தோம் அப்படின்னா அடுத்தடுத்த ஆட்டோமேட்டிக்காகவே நம்மளால் அந்த டைமுக்கு வேலைகளை ஃபாஸ்ட்டாக செய்ய முடியும். Okay, thank you friends. Video பிடிச்சா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Thank you.